அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரத்திலிருந்து Athani. 5 ஆண்டு முதல்வர், ஒரு நாள் முதல்வர், 3 நிமிட முதல்வராக்கிய OY தொலைக்காட்சியாருக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த சட்டமன்ற கூட்டத்தில் அனைவரும் கூடியிருக்கிற இந்த சட்டமன்றத்தினுடைய தலைவர் சபாநாயகர் அவர்களுக்கும், எனது கட்சியை சார்ந்த சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர்களுக்கும், எதிர்க்கட்சியில் அமர்ந்திருக்கின்ற அதனுடைய தலைவர், அதனுடைய உறுப்பினர் அனைவருக்குமாக பெருவாரியாக வாக்களித்து என்னை முதல்வராக்கி ஆக்கிய வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் எனது அன்பான நன்றியை எங்களது கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் இந்த விழுப்புரம் Athani மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நமது மாநிலம் பல நேரங்களில் வளர்ச்சி கண்டிருந்தாலும் இன்னும் மேம்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு துறைகளின் கீழ் 110 விதியின் கீழ் சில அறிவிப்புகளை இந்த நேரத்தில் தெரிவுபடுத்ததில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. முதலாவதாக கல்வி என்று வரும்போது பண்பாடு சார்ந்த கல்வி, பழக்க வழக்கங்களை சார்ந்த கல்வி, வரலாறுகளை சார்ந்த கல்வி, வாழ்விடங்களை சார்ந்த கல்வி, இதை மட்டுமே பிரதானமாக கொண்டு அதன் அடிப்படையில் பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு அவர்கள் வாழக்கூடிய சூழ்நிலை, அவர்கள் வாழக்கூடிய அந்த Tamil பண்பாடு கலாச்சாரத்தை சார்ந்து பாடத்திட்டங்கள் அமைக்கப்பட்டு அதற்கேற்ப அவர்களுடைய நிலைகள் அடுக்கப்படுவார்கள். இந்த பாடத்திட்டமானது Tamil Nadu டு பாண்டிச்சேரியை மட்டும் கொள்ளாமல் உலக அளவில் மற்ற கல்வி தரங்களோடு ஒப்பிட்டு போட்டி இடும் அளவிற்கு இந்த கல்வி தரமானது அமைக்கப்படும். அப்படி அமைக்கப்படும் போது நமது கல்வியில் வளர்ந்த மாணவர்கள் பன்னாட்டு அளவில் வளர்வதற்கு இது ஏதுவாக இருக்கும். கிராமப்புறத்தை எடுத்துக்கொள்வோமானால் நமது கிராமம் நமது தொழில் என்ற திட்டத்தின் அடிப்படையில் அந்த கிராமத்தில் விளையக்கூடிய மணிலா, கரும்பு, எந்த சூழலில் என்ன பொருள் விளைகிறதோ அந்த பொருளிலேயே அதே இடத்தில் ஒரு தொழிற்கூடம் அமைக்கப்பட்டு, உற்பத்தி கூடம் அமைக்கப்பட்டு, அங்கே விற்பனைக்கு தகுதியான ஆட்கள் நியமிக்கப்பட்டு அந்த இடத்திலேயே விற்பனை செய்யப்படும், வாங்கப்படும், விற்கப்படும். இதன் மூலமாக அந்த கிராமமானது பொருளாதார அளவிலும் வேலை வாய்ப்பிலும் தன்னிறைவு அடையும் என்பது இது புதுமையான திட்டமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு அறிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மருத்துவம் என்று அடிப்படையில் வரும்போது மருத்துவம், கல்வி, வேலைவாய்ப்பு இந்த மூன்று மட்டுமே இனிமேல் நமது மாநிலத்தில் இலவசமாக வழங்கப்படும். மற்ற எதற்குமே இலவசம் என்ற வார்த்தை இருக்காது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நமது பொருளாதாரம் என்பது, மருத்துவம் என்பது ஏழை எளிய மக்களை சார்ந்து இருக்க வேண்டும். எல்லா கிராமங்களிலும் விவசாயத்திற்கு மிக மிக இந்த அரசு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஏரிகள், குளங்கள், இருக்கக்கூடிய கண்மாய்கள், அனைத்து நீர்நிலைகளும் இன்று ஆக்கிரமிப்புகளால் சூழப்பட்டு அது முழுவதுமாக அகற்றப்பட்டு நீர்வரத்துகள் எளிமையாக சரி செய்யப்பட்டு காடுகள், உள்காடுகள், குறுங்காடுகள், கிராம காடுகள், வீட்டு காடுகள் என்ற இந்த காட்டினுடைய வளர்ச்சி பரவலாக்கப்பட்டு இதன் மூலமாக சுற்றுச்சூழல் அதிகமாக பாதுகாக்கப்பட்டு நீர்நிலை மேம்படுத்தப்பட்டு மழை உருவாக்கப்பட்டு விவசாயம் தன்னிறைவு அடம். அதன் மூலமாக மாநிலமும் நாடும் அதிக அளவு இதை விவசாயம் மூலமாக வளர்ச்சி பெறும் என்பதை ஒரு பெரிய நம்பிக்கையோடு இந்த திட்டத்தை அறிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வாறாக கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, விவசாயம் இந்த 5 பெரும் முயற்சியை நமது மாநிலம் இனிமேல் மிக வளர்ச்சியான நோக்கத்தை எதிர்கொண்டு சீரிய சிறப்போடு தொடர்ந்து ஆட்சி செய்ய உங்களது மேலான ஒத்துழைப்பை நாடி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.